குருவித்துறை மணி பவி சார்பாக திண்டுக்கல் சந்தோஷ் மாடுப்பான். விளையாடுற எல்லா மாட்டுக்குமே மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி சார்பாக விளையாடுற மாட்டுக்கெல்லாம் சைக்கிள் வழங்கி சிறப்பிச்சிட்டு இருக்காங்க.
வெளியே வெளியே வெளியே.
ஒரு 47 பணியை மாத்திருக்காரு, வெளில போய் அனுப்பிச்சிருக்கு சார். சொல்லியாச்சு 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 சார். குருவித்துறை மணி பவி சார்பாக திண்டுக்கல் சந்தோஷ் மாடுப்பான். மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா. ஒருத்தர் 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 அழகு சூப்பர் மாடுங்க, அருமையான காளை.
Madurai Avaniyapuram த்தில் Jallikattu நடந்து வருகிறது.
ஆடு ஆடு, சூப்பர் சூப்பர்.
திண்டுக்கல் சந்தோஷ் மாடுப்பான்.
அதன் காட்சிகளை தற்போது
ஒரு
புடி புடி.
பார்த்து வருகிறோம்.
சைக்கிள் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாட்டோட ஓனர் ஒதுங்கிக்க, மாட்டோட ஓனர் ஒதுங்கிக்க.
ஏய், யாரா காயெல்லாம் போடுறதுங்க?
மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு தம்பி மாட்டோட ஓனர் ஒதுங்கிக்க.
ஏய் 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 ஓனர்,
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
இது விளையாட்டு, சும்மா உட்காந்துட்டு.
தம்பி தம்பி மாட்டோட ஓனர் நீங்க தான் சுத்த விடுறீங்க, கொஞ்சம் ஒதுங்கி நின்னுங்க brother. Pandi brothers Avaniyapuram Pandi brothers மாடுப்பா. ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர். வீரருக்கு வாழ்த்துக்கள். வீரர் வெற்றி பெற்றார். சட்டமன்ற உறுப்பினர் ராஜன் செல்லப்ப வழங்கும் ஒரு அண்டா.
மாடை பிடிமா, வழி விடு வழி விடு, ஓனருக்கு வழி விடு.
மணப்பாறை எடிசன் மாடுப்பா. Madurai மாநகராட்சி எதிர்க்கட்சி தலைவர் சோழையனன் எம் ராஜா, சோழையனன் எம் ராஜா சார்பாக இருக்கிற மாடுப்பா.
ஏய் 22.
மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். சோலையனன் எம் ராஜா மாடுப்பா. சோலையம் ராஜா மாடு. எதிர்க்கட்சி தலைவர் சோலையம் ராஜா மாடுப்பா. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். ஒரு ஆள் மட்டும். அழகுடா அழகுடா, சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு, பாக்குறதுக்கே பிரம்மாண்டமா இருக்கு மாடு. சூப்பர் மாடு. சோலையன் எம் ராஜா மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஏய் ஓனர் இங்க வா.
இந்த பேஜுக்கு கடைசி 10 நிமிடம். இந்த பேஜுக்கு கடைசி 10 நிமிடம். தெற்கு தெரு வடமாடு புகழ் அன்பரசன் கணேஷ் நினைவாக குட்டப்பா.
ஏய் ஓனருக்கு வழி விடு, வழி விடு, வெளியே வரட்டும்.
மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் சிறப்பாக ஒரு அண்டா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது, ஒரு அண்டாப்பா. நான் கடைசி 9 நிமிடம். Avaniyapuram AKG Dineshkumar மாடு சண்டப்பட்டி கிடாரி. குருவித்துறை மணி பவி சார்பாக திண்டுக்கல் சந்தோஷ் மாடுப்பா. விளையாடுற எல்லா மாட்டுக்குமே மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி சார்பாக விளையாடுற மாட்டுக்கெல்லாம் சைக்கிள் வழங்கி சிறப்பிச்சிட்டு இருக்காங்க.
வெளியே வெளியே வெளியே.
ஒரு 47 பணியை மாத்திருக்காரு, வெளில போய் அனுப்பிச்சிருக்கு சார்.
சொல்லியாச்சு சொல்லியாச்சு சொல்லியாச்சு. குருவித்துறை மணி பவி சார்பாக திண்டுக்கல் சந்தோஷ் மாடுப்பா. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா. ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர். அழகு நல்லா சூப்பர் மாடுங்க. அருமையான காளை திண்டுக்கல் சந்தோஷ் மாடுப்பா.
ஆடு ஆடு, சூப்பர் சூப்பர்.
ஒரு சைக்கிள்.
முடி முடி பாப்பா.
மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாட்டோட ஓனர் ஒதுங்கிக்க, மாட்டோட ஓனர் ஒதுங்கிக்க.
ஏய், யாரா காயெல்லாம் போடுறதுங்க?
மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு தம்பி மாட்டோட ஓனர் ஒதுங்கிக்க.
ஏய் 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 ஓனர்,
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
இது விளையாட்டு, சும்மா உட்காந்துட்டு.
தம்பி தம்பி மாட்டோட ஓனர் நீங்க தான் சுத்த விடுறீங்க, கொஞ்சம் ஒதுங்கி நின்னுங்க brother. Pandi brothers Avaniyapuram Pandi brothers மாடுப்பா. ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர். வீரருக்கு வாழ்த்துக்கள். வீரர் வெற்றி பெற்றார். சட்டமன்ற உறுப்பினர் ராஜன் செல்லப்ப வழங்கும் ஒரு அண்டா.
வா, மாடை பிடினா வழி விடு, வழி விடு, ஓனருக்கு வழி விடு.
மணப்பாறை எடிசன் மாடுப்பா. Madurai மாநகராட்சி எதிர்க்கட்சி தலைவர் சோழையனன் எம் ராஜா சோழையனன் எம் ராஜா சார்பாக இருக்கிற மாடுப்பா.
ஏய் 22.
மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். சோலையனன் எம் ராஜா மாடுப்பா. சோலையம் ராஜா மாடு. எதிர்க்கட்சி தலைவர் சோலையம் ராஜா மாடுப்பா. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். ஒரு ஆள் மட்டும். அழகு அழகா சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு, பாக்குறதுக்கு பிரம்மாண்டமா இருக்கு. மாடு சூப்பர் மாடு. சோலையன் எம் ராஜா மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஏய் ஓனர் இங்க வா.
இந்த பேஜுக்கு கடைசி 10 நிமிடம். இந்த பேஜுக்கு கடைசி 10 நிமிடம். தெற்கு தெரு வடமாடு புகழ் அன்பரசன் கணேஷ் நினைவாக குட்டப்பா.
ஏய் ஓனருக்கு வழி விடு, வழி விடு, வெளியே வரட்டும்.
மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் சிறப்பாக ஒரு அண்டா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.